நீலகிரி மாவட்ட திமுக பொறியாளர் அணி நகர ஒன்றிய பேரூர் கழக அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர் பொறுப்புகளுக்கான நேர்காணல் உதகையில் உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட கழக பொறுப்பாளர் KM Raju தலைமையில் நடைபெற்ற இந்த நேர்காணலில் மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பரமேஷ்குமார், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் செந்தில்நாதன், மாவட்ட அவைத் தலைவர் போஜன் உட்பட திமுக நிர்வாகிகள் நேர்காணல் நடத்தினர். பொறியாளர் அணி நேர்காணலுக்கு நீலகிரி மாவட்டத்திலிருந்து பொறியியல் படித்த பட்டதாரிகள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். நேர்காணலில் தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோ, மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார் உட்பட திமுகவினர் பங்கேற்றனர்.
ஒரு இணைப்பு இருக்கிறது. ஏதாவது கட்சி நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிட்டீங்களா? போராட்டங்கள்லாம்
சின்ன வயசுலேருந்து அப்பா பார்த்தது. அப்பா 20 வருஷமா செயலாளர். அப்போலேருந்தே
நிறைய யங்ஸ்டரை சேர்த்துவீங்களா கட்சிக்கு? நிறைய பேர் இருக்காங்க உங்க கூட.
என்ன பதவி எப்போ முடிச்சீங்க?
19ல பார்த்தேன்.
எந்த காலேஜ் படிச்சீங்க?
கோயம்புத்தூர் கேவிஎன்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.